உங்களுடைய மொபைல் போனோ எதுவும் நீங்க வாழணும்னு நினைக்கிற மாதிரி எனக்கு தெரியல. கையில இருக்கக்கூடியது டபுள் எட்ஜ்டு வெப்பன்னு சொல்லுவோம். விரல நீட்டின பக்கம் கிடைக்கிற பொருளெல்லாம் வாங்கி கொடுக்கறதோட பொறுப்பு முடிஞ்சு போச்சா? இது என்னால வாங்கி கொடுக்க முடியாதுன்னு என்ன பக்கத்து வீட்டு குழந்தைகிட்ட போய் சொல்வீங்க? அவங்க உங்க குழந்தைகிட்ட சொல்றீங்க. இது சொல்லி பழகிட்டீங்கன்னா குழந்தைக்கு தெரியும். அது விழக்கூடிய பள்ளம் வந்தா நகர்ந்து நில்லுங்க. விழுந்து எழுந்திருக்க முடியாத போது ஓடி போய் தூக்கலாம். பள்ளம் வரும்போதெல்லாம் பள்ளம் வரும்போதெல்லாம் பாஞ்சு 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 நடுவுல பாலம் மாதிரி நீங்க விழுந்து உங்க மேல குழந்தை நடந்து போச்சுன்னா அதுக்கு பள்ளமும் அடையாளம் தெரியாது, பாலமா இருந்து நபரை மிதிச்சுட்டு போறோமேங்கிற வலியும் அது தெரியாது. கல்லூரிக்கு வெளியில இருந்தாலும் வீட்டுல இருந்தாலும் எங்க இருந்தாலும் ஆசிரியர் ஆசிரியர் தான். கடுமையான கஷ்டங்களை தாண்டி குழந்தைங்க வராங்க. வீட்டுல எத்தனையோ விதமான போராட்டங்களை பார்த்து குழந்தைங்க வராங்க. வகுப்புக்குள்ள வந்து உட்காந்து அந்த குழந்தைங்களோட முகம் பார்த்து அவங்க மனதுல இருக்கக்கூடிய வருத்தத்தை புரிந்து கொள்ற அளவுக்கு உங்க கண்களுக்கு தெய்வம் ஒரு வரம் கொடுத்திருந்தா.